நீங்கள் யாராகவும் இருங்க, எப்பேற்பட்ட மோசமான ஆபத்தான போதைப் பொருள் குழுக்களாகவும் இருங்க, நான் தயார் உங்களோட மோதுறதுக்கு, என்னுடைய அரசாங்கம் தயார் உங்களோட மோதுறதுக்குண்டு ஒரு சினிமா படத்துல ஹீரோ கதைக்கிறது போல கடும் தொனியில இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவங்க போதைப் பொருளுக்கு துணை போகக்கூடிய சில போலீஸ் ஆபீசர்ஸ்மாருக்கு, சில ராணுவ அதிகாரிகளுக்கு, இதுக்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய போதைப் பொருளுக்கு துணை போகக்கூடிய அதிகாரம் படைச்ச அரசியல்வாதிகளுக்கு, சில தொழில் அதிபர்களுக்கு, போதைப் பொருளுக்கு துணை போகக்கூடிய அனைவருக்குமே கடும் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார். நீங்க எங்க ஓடி ஒளிஞ்சாலும் உங்களால ஒளிய முடியாது. எந்த நாட்டுல இருக்கிறீங்கன்னு தெரியும், நீங்க எங்க ஒளிஞ்சிருக்கிறீங்கன்னு தெரியும். நீங்க சரண் அடையுங்கண்டு ஏதோ ஒரு யுத்தத்துல யுத்தம் செய்யக்கூடிய ஒரு படையை பார்த்து ஒரு அச்சுறுத்தல் விடுற மாதிரிக்கு அவர் கதைக்கிறார். உண்மையாகவே இந்த இலங்கை நாட்டுல இந்த போதைப் பொருளுக்கு எதிராக இந்த அரசாங்கம் யுத்தம் செய்வது போலதான் ஜனாதிபதி கதைக்கிறத பார்க்கும்போது இருக்குது. இந்த விஷயம் சாதாரண விஷயம் இல்லை, நாங்க கடந்து போற விஷயம் இல்லை. இன்றைக்கு கொழும்புல தேசமே ஒன்றுபடுங்க, இலங்கை நாட்டுல வாழக்கூடிய அனைத்து மக்களுமே போதைப் பொருளுக்கு எதிராக ஒன்றுபடுங்கண்டு ஜனாதிபதி சில விஷயங்களை செஞ்சிருந்தார். அவர் கதைச்சதுல மிக மிக முக்கியமான சில விஷயங்களை நான் உங்களுக்கு சுருக்கமா சொல்றேன். அதுல மிக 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 முக்கியமா அவர் சொன்னது என்னென்றால், இந்த நாட்டுல ஒவ்வொரு நாளும் பல நபர்கள் ஒவ்வொரு குற்றங்களுக்காக கைது செய்யப்படுறாங்க, தண்டனைகள் வழங்கப்படுது. அதுல அறுபத்தி நான்கு சதவீதமான ஆட்கள் போதைப் பொருளோட சம்பந்தப்பட்ட ஆட்களாக இருக்கிறாங்கன்னு அவர் சொல்றதை பார்க்கும்போது யோசிச்சு பாருங்க. இந்த இலங்கை தேசத்தை இலங்கை முத்துண்டுவோம், இலங்கை தீவுண்டுவோம், அழகான தேசம் உண்டுவோம். ஆனா உண்மை ரியாலிட்டி என்னென்றால், இன்னும் நிறைய விஷயங்களை சொல்லி எல்லாம் நாங்க கதைப்போம். ஆனா உண்மை ரியாலிட்டி என்னென்றால் இது போதை முத்து, அதாவது போதைக்கான ஒரு தேசமாக, போதைக்கான ஒரு தேசமாக உருவாக்கப்பட்டு போதை தீவாக உருவாக்கப்பட்டிருக்குது. இந்த அரசாங்கம் சொல்றது சில விஷயங்கள் நடவடிக்கைகள் எடுக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இந்த அரசாங்கம் வரலண்டா இந்த நாடு எதிர்காலத்துல எப்படி இருந்திருக்கு கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? உண்மையாகவே நரகம் போல இல்ல இருந்திருக்கும். அது மட்டுமில்ல, அவர் கதைக்கிறதுல மிக மிக முக்கியமாக கடும் தொனியில மிக மிக எச்சரிக்கை விடுக்கிறது யா விடுக்கிறது யாருக்குண்டா, இந்த போதைப் பொருள் சர்வசாதாரணமாக ஒரு கிராமத்துல, ஒரு பிரதேசத்துல, ஒரு மாவட்டத்துல, இந்த தேசத்துல சில இளைஞர்களாக வந்து தைரியமாக செய்ய முடியாது. இதற்கு பின்னுக்கு நிறைய போலீஸ் ஆபீசர்ஸ் மார் நீங்க இதுக்கு துணை போறீங்க, அதனால அவர்களால செய்ய முடியுது. சில ராணுவத்துல இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் இதுக்கு துணை போறீங்க, அதனால அவர்களால செய்ய முடியுது. இதற்கு பின்னுக்கு மிகப்பெரிய அரசியல் அதிகாரம் படைச்ச அரசியல்வாதிகள் இருக்கிறீங்க, அதனால் அவர்களால செய்ய முடியுது. நிறைய தொழிலதிபர்கள் இதற்கு பின்னுக்கு இருக்கிறீங்க, அதனால் அவர்களால செய்ய முடியுதுன்ற துணியில ஜனாதிபதி கதைச்சிருந்தேர். உண்மை அதுதான், நாங்கள் சர்வ சாதாரணமாக கடந்து போக முடியாதது. ஏனென்றால் இளைஞர்கள், சமுதாயம், இந்த மக்கள், ஆண்கள், பெண்கள் எல்லாருமே ஒவ்வொரு நாளும் கைது செய்யப்படுறது, ஒவ்வொரு விஷயங்களை பார்க்கும்போது இந்த தேசம் போதை தேசமாக மாறி எது மாறி இருக்குது. இந்த காணொலியை பார்க்கிற நீங்க, நான் எல்லாருமே இதற்கு எதிராக ஒன்றுபடாமல் விட்டால் அடுத்த தலைமுறை போதைக்கு அடிமையான தலைமுறையாக தான் இந்த தேசத்துல இருப்பாங்க. இந்த அரசாங்கம் கடுமையாக இதுல வந்து நடவடிக்கைகள் எடுக்கும் போதே எல்லாருமே ஒன்றுபடணும். அது மட்டும் இல்ல, இந்த ஜனாதிபதி ஒரு மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் ஒன்றை சொல்லியிருக்கிறார். இந்த போதைக்கு அடிமையானவங்க, போதைப் பொருள் பாவிக்கிறவர்கள், நீங்கள் பயப்பட வேண்டாம், அதுல இருந்து நாங்க உங்களை மீட்டெடுப்போம், உங்களுக்கு ஒரு எதிர்காலம் இருக்குன்னு சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாம போதைப் பொருள் விற்பனை செய்யக்கூடியவங்க, இதுக்கு துணை போகக்கூடிய அனைவருமே சரணடையுங்க, உங்களோட சண்டையிடுவதற்கு, உங்களோட போரிடுவதற்கு நான் தயார், என்னுடைய அரசாங்கம் தயார் என்று கடும் தொனியில கதைச்சிருந்தேர். உண்மையாகவே அதை பார்க்கும்போது இந்த அரசாங்கத்தின் மீது கடுமையான விமர்சனங்கள் இருக்கலாம், அரசியல் ரீதியாக எங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம், எங்களுக்கு நிறைய அநீதிகள் இழைக்கப்பட்டிருக்கலாம், இந்த தேசத்துல இந்த மண்ணுல எங்களுக்கான அரசியல் அதிகாரங்கள் இல்லாம நாங்க வாழலாம். ஆனாலும் அனைத்தையும் கடந்து இந்த நாட்டுல வாழக்கூடிய அனைத்து மக்களும், அனைத்து சகோதர சகோதரிகளும், அனைத்து பெற்றோர்களும், அனைத்து தங்கச்சிமார்கள், அண்ணாமார்கள் அனைவருமே இந்த போதைப் பொருளுக்கு எதிராக ஜனாதிபதியோட இந்த அரசாங்கத்தோட அரசியல்வாதிகள் அனைவருமே ஒன்றுபட்டால் மாத்திரம்தான் அடுத்த தலைமுறை போதைப் பொருள் இல்லாத ஒரு தேசமாக இந்த தேசத்துல வாழ முடியும். இல்லையெண்டா இந்த தேசம் போதைப் பொருள் தேசமாக மாறுவதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அது மட்டும் இல்லை, அவர் இன்னும் கடுமையாக சொல்ல வர்ற விஷயமே என்னென்றால், ஒரு அதாவது இந்த நாடுல இந்த நாட்டுல தலைகீழாக எல்லாமே நடக்குது. போதைப் பொருளை மட்டும் அவர் சொல்ல இல்லை, ஒரு லஞ்ச ஊழல் அனைத்தையுமே சொல்றேன். ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு கிராமத்துல ஒரு லஞ்ச ஊழலை, ஒரு மாவட்டத்துல இந்த தேசத்துல லஞ்ச ஊழலை தடுக்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட அதிகாரிகளை நியமிச்சிருக்காங்கண்டா, அந்த அதிகாரிகளுக்கு இந்த காணொலி பார்க்கிற நீங்க நான் அனைவரினுடைய வரிப்பணத்திலிருந்து சம்பளமாக அவர்களுக்கு வந்து அரசாங்கம் மூலம் சம்பளத்தை கொடுக்க கொடுக்குறாங்க. அந்த அதிகாரிகளுடைய தொழில் என்ன? அந்த லஞ்ச ஊழலை தடுக்கிறது. ஆனா அவர்களே லஞ்சம் வாங்கி கொண்டு அவர்களினுடைய சேவையை செய்யாம தலைகீழாக வேலை செய்தால் இந்த நாடு எப்படி முன்னேறும்? இந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களினுடைய எதிர்காலம் எப்படி ஒரு நல்ல எதிர்காலமாக அமையும்? அதனாலதான் இந்த நாடு தேசம் இது போல இருக்கின்ற சில விஷயங்களை சொன்னேன். அது மட்டும் இல்ல, இந்த அதிகாரிகள் முக்கியமான காவல்துறையில ஒர்க் பண்ணக்கூடிய போலீஸ் ஆபீசர்ஸ்மார் அவர்களினுடைய கடமை என்ன? இந்த தேசத்துல முக்கியமாக ஒரு கிராமத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன் காவல்துறை இருக்குதுண்டா அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய மக்கள் பாதுகாப்பாக வாழணும், போதைப் பொருள் இருக்கக்கூடாது, பாரிய குற்றங்கள் இருக்கக்கூடாது, அனைத்தையுமே உறுதி செய்து அந்த கிராமத்துல அந்த அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் அவர்களினுடைய சேவையை செய்யணும். ஆனா சில அதிகாரிகள் தலைகீழாக செய்யறாங்க. மக்களினுடைய வரிப்பணத்துல சம்பளமாக பெற்றுக்கொண்டு அந்த அதிகாரிகள் யாருக்காக வேலை செய்கிறார்கள் என்றால் அந்த தேசத்தை வந்து அந்த கிராமத்தை இந்த நாட்டை சீரழிக்கக்கூடிய போதைப் பொருள் விற்பனை செய்கிறவங்களுக்கும், போதைப் பொருளை பாவிக்கிறவங்களுக்கும், போதைப் பொருளுக்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய அவர்களுக்காக வேலை செய்கிற சில விஷயங்களை பார்க்கும்போது தலைகீழாக இருக்கின்ற நிறைய ஒவ்வொரு துறைகளையும் நிறைய விஷயங்களை ஜனாதிபதி கதைச்சு அதை பார்க்கும்போது உண்மையாகவே இந்த அரசாங்கம் சொல்றதெல்லாம் நூத்துக்கு நூறு வீதம் செயற்படக்கூடிய எந்த ஒரு பின் எந்த ஒரு அரசியல் நோக்கமும் இல்லாம உண்மையாகவே இந்த தேசத்தை கட்டி எழுப்புறதுக்கு, போதைப் பொருளை ஒழிக்கிறதுக்கு இந்த உண்மையான நோக்கத்தோட மனசாட்சியாக இந்த அரசாங்கம் செயல்படுவதாக இருந்தால் இந்த அரசாங்கத்தை கடவுள் உண்மையாகவே ஆசீர்வதிக்கணும். இந்த அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களையுமே ஆசீர்வதித்து அவர்களையும் பாதுகாத்து இந்த தேசத்தை கட்டி எழுப்புறதுக்கு உண்மையாகவே கடவுள் தான் காப்பாற்றணும். ஏன் இந்த ஜனாதிபதி மிக மிக ஒரு யுத்தம் செய்வது போல, போர் நடத்துவது போல ஏன் இவ்வளவு ஒரு கடும் துணியில கதைக்கிறேன் என்றால், நாங்கள் நினைச்சு கொண்டிருக்கிறோம் ஒரு போதைப் பொருள் ஒரு கிராமத்துல வந்து ஒரு நாலு பேர், அஞ்சு பேர், ஒரு பத்து பேர், ஐம்பது பேர் ஒரு குழுக்களாக வந்து போதைப் பொருளை விற்பனை செய்யறாங்க என்றால் அவர்கள் தான் இதுக்கு பின்னுக்கு இருக்கிறாங்க, அவர்கள் தான் ஒரு போதைப் பொருளினுடைய ஒரு மாஃபியான்னு நினைச்சா அதுதான் தவறு. அது இல்லை, அவர்களால் அவ்வளவு தைரியமாக செய்ய முடியாது. ஏனென்றால் அந்த கிராமத்துல ஒரு போலீஸ் ஸ்டேஷன், காவல் நிலையம் இருக்கு. அதை கடந்து அவர்களால் செய்ய முடியுமா? முடியவே முடியாது. ஒரு தடவை செய்தா இரண்டாவது தடவை சிக்கப்படும் போது செய்ய முடியாது, ஜெயிலுக்கு போவாங்க. மூன்றாவது தடவை செய்ய முடியாது, நாலாவது தடவை முடியாது. ஏன் செய்ய முடியுதுன்றா அதற்கு நிறைய போலீஸ் ஆபீசர்ஸ் ஆபீசர்ஸ்மார் துணை போறாங்கண்டு ஜனாதிபதியை சொல்றார். சில ராணுவத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் துணை போறாங்கண்டு ஜனாதிபதியை சொல்றார். நாங்கள் சொன்ன பொய் என்று நீங்க நினைப்பீங்க. ஆனா இந்த விஷயத்தை நாங்க ஒவ்வொரு நாளும், ஒவ்வொரு மாதமும், ஒவ்வொரு வருஷமும் இந்த அரசாங்கம் வாரதுக்கு முதல்ல இருந்து சொல்லி கொண்டிருக்கிறார். இதற்கு பின்னுக்கு இருக்கிற மிகப்பெரிய படைபலம் இவ்வளவு இந்த அரசாங்கம் இதை எதிர்த்து போராடி இவ்வளவு விஷயங்களை கதைச்சாலும் எதிர்கட்சி முக்கியமாக நாமல் ராஜபக்ச அவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கண்டா, இந்த அரசாங்கம் இரட்டை வேடம் போடுது, ரெண்டு வேடத்தை போடுறாங்க, போதைப் பொருளை ஒழிக்கிறேன்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு மோசமான குழுக்களை இந்த அரசாங்கம் உருவாக்கி கொண்டிருக்கிறாங்கன்ற சில விஷயங்களை அதுபோல் இந்த அரசாங்கம் செயற்பட்டால் இந்த அரசாங்கம் இருக்கிற இடம் தெரியாம இல்லாம போயிருவாங்கன்று ஒரு கடும் எச்சரிக்கையை நாமல் ராஜபக்ச அவங்க சொல்லியிருக்கிறேன். அதற்கான பதிலடியே அடுத்த தேர்தல் ஜனாதிபதி தேர்தலில் உங்களுக்கு வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனா உண்மையாகவே இந்த அரசாங்கம் என்னைய பொறுத்த மட்டும் மக்களை பொறுத்த மட்டும் செய்யற விஷயங்கள் மிகுந்த நம்பிக்கையாக இருக்கு. ஆனா பொருளாதாரத்தை தான் இன்னும் ஒரு நிலையாக ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக கட்டி எழுப்பல. ஆனா லஞ்சம், ஊழல், இந்த மாதிரியான போதைப் பொருள் இதை தடுத்து நிறுத்தும் போது ஜனாதிபதியும் சொல்றது இந்த அரசாங்கமும் சொல்ற விஷயம் என்னென்றால் இதுதான் முதன்மையான நோக்கம், இதை இதை நாங்கள் ஒழிச்சு கட்டினால் மட்டும்தான் இந்த தேசத்தை கட்டி எழுப்ப முடியும் என்று சொல்றாங்க. உண்மைதான். இந்த சமுதாயம் தம்பிமார்கள், தங்கச்சிமார்கள், பெண்கள், ஆண்கள், நிறைய பேர் வயசு போனவங்க, இளம் பிள்ளைகள் எல்லாம் போதைப் பொருளை பாவிச்சா என்னென்று அவர்களால நல்ல சிந்தனை வரும், நல்ல நோக்கங்கள் வரும், நல்ல படிக்கணும்ன்ற எண்ணம் என்னென்று வரும், அன்பாக பண்பாக என்னென்று வேலை செய்வாங்க, பழகுவாங்க, வாழுவாங்க. எதுவுமே செய்ய முடியாது. போதைப் பொருள் போனால் அவர்கள் உள்ளுக்கு ஒரு சாத்தான் மாதிரிக்கு மோசமான ஒரு மிருகம் வேலை செய்ய தொடங்கும். அதனால இந்த காணொளி பார்க்கிற பெற்றோர்களே, தங்கச்சிமார்களே, தம்பிமார்களே, நான் சொல்றதில்ல ஜனாதிபதி சொல்றேன், நானும் சொல்றேன் என்னென்றால், நீங்கள் உண்மையாகவே போதைப் பொருள் பாவிக்கிறீங்கடா அதுல இருந்து விடுபடுவதற்கு உங்களோட அம்மாட்டையோ அப்பாட்டையோ உங்களுக்கு நெருங்கிய நண்பர்களோ யார்கிட்டயாவது சொல்லி இது சம்பந்தப்பட்டவங்களுக்கு நீங்க சொல்லி அதுல இருந்து மீண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களுக்கான எதிர்காலத்துக்கு இந்த அரசாங்கம், இந்த ஜனாதிபதி உறுதி செய்வதாக ஜ- மக்கள் மத்தியிலேயே கதைக்கிறாங்க. அதனால நம்புங்க. இன்னொன்று, நீங்கள் எங்க, அதாவது இந்த போதைப் பொருளுக்கு துணை போகக்கூடிய, இதோட ஈடுபடக்கூடிய யாராக இருந்தாலும், நீங்க எங்க ஒளிஞ்சிருக்கிறீங்க, எந்த நாட்டுல இருக்கிறீங்க, இந்த நாட்டுல என்ன செய்யறீங்க, அனைத்துமே எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு எதிராக நாங்க சரியான மிகவும் கடுமையான நடவடிக்கைகள் எடுப்போம். நீங்கள் சரணடையுங்கண்டு ஒரு யுத்தத்துல ஒரு எதிராக இருக்கக்கூடிய படையணியை பார்த்து எப்படி எச்சரிக்கை விடுவாங்களோ அதே போல இந்த போதைப் பொருளுக்கு துணை போகக்கூடிய அனைத்து நபர்களுக்கும், இதற்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய அனைத்து எவ்வளவு மோசமான ஆபத்தான குழுக்களாக இருந்தாலும் உங்களோட சண்டை செய்வதற்கு, உங்களோட மோதுவதற்கு நான் தயார், என்னுடைய அரசாங்கம் தயார் என்று ஜனாதிபதி அவங்க இன்றைக்கு கொழும்புல மக்களே ஒன்றுபடுங்க, தேசமே ஒன்றுபடுங்க, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து சொந்த பந்தங்களும் ஒன்றுபடுங்கண்டு போதைப் பொருளுக்கு எதிராக, லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுக்கு எதிராக, அனைத்து விஷயங்களுக்கு, மோசமான பாரிய குற்றங்களுக்கு எதிராக ஒன்றுபடுங்கண்டு ஜனாதிபதி ஒரு அழைப்பை விடுத்திருக்கிறார். இந்த காணொலியை பார்க்கிற நீங்க இது சம்பந்தமா என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் என்ன? உங்களோட நிலைப்பாடு என்னன்றதை சொல்லுங்க. நன்றி சொந்தங்களே. இந்த காணொளி பார்க்கிற நீங்களும் இந்த தேசத்துல, இந்த பூமியில, இலங்கை நாட்டுல மட்டும் இல்லை, எந்த உலகத்துல எந்த தேசத்துல இருந்தாலும் உங்களோட குடும்பத்தோட பிள்ளைகளோட சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் ஆயிரம் பிரச்சனைகள், கவலைகள், துன்பங்கள் இருந்தாலும் மகிழ்ச்சியாக வாழணும் என்று நானும் கடவுளை வேண்டிக் கொள்றேன். சந்தோஷமாக வாழுங்க. நன்றி சொந்தங்களே, நன்றி.